எங்களுக்காக பரிந்துரைக்கும்
மடு திருத்தலத்தின் தற்போதைய நிலவரம் என்ன, இது தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். மடு திருத்தலத்தில் இன்று மாலை நற்கருணை திருப்பலி கொடுக்கப்பட இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து நாளை தினம் காலை திருவிழா திருப்பலி இடம்பெற இருக்கின்றது என்று செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த நிலையில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இலங்கை முழுவதிலும் இருந்து அங்கு சென்றிருக்கின்றார்கள். அதை தவிர வெளிநாட்டிலிருந்து இலங்கை வருகை தந்த புலம்பெயர் உறவுகளும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் அங்கு மழை பெய்து கொண்டிருப்பதாக அல்லது மழை வரும் வாய்ப்பு இருப்பதாக பல்வேறுபட்ட தகவல்கள் சமூக வலைத்தளங்களிலே பகிரப்பட்டு வருகின்றது. இதேவேளை நேற்றைய தினம் அங்கு மழை பெய்திருக்கின்றது. இன்றைய தினம் காலை வேளை 10 மணி அளவிலும் லேசான மழை பெய்திருக்கின்றது. தொடர்ந்து காலநிலை மோசமாக இருக்கின்றது. இருந்த போதிலும் மழை வந்துவிடக்கூடாது என்பதுதான் பக்தர்களின் வேண்டுகோளாக இருக்கின்றது. காரணம், கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் இவ்வாறு ஆவணி மாதத்தில் இப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் கடும் மழை பெய்ததால் மக்கள் பெரும் சிரமத்துக்குள்ளாகி இருந்தார்கள். இந்த நிலையில் தற்பொழுது அதற்குரிய அறிகுறிகள் இருக்கின்றதோ என்கின்ற அச்சம் அனைவருக்கும் தற்பொழுது இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில்தான் மழை வரக்கூடாது என்பது அனைவரது வேண்டுகோளாக இருக்கின்றது. நல்லபடியாக இந்த நிகழ்வு இடம்பெற வேண்டும், தொடர்ந்து மடுமாதாவின் அருளை அனைவரும் பெற வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள்.
எங்களுக்காக பரிந்துரைக்கும் தாயே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரும். உம்முடைய தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி செய்யும். வாழ்க அரசே. இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளுமாமே. இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளுமாமே. பெற்ற மரியே.